ஒரு காலத்தில் சிறிய கிராமம் ஒன்றில் ஒரு பரிதாபமான சிறுவன் வாழ்ந்தான். அவனிடம் சில பழைய ஆடைகள், ஒரு சிறிய குடில் மட்டும்தான் இருந்தது. ஆனால் அவன் மனம் மட்டும் பொன்மனசு. எப்போதும் பிறருக்கு உதவ தயாராக இருந்தான். ஒரு நாள் அவன் காடு வழியாக நடந்து சென்றபோது ஒரு காயம் அடைந்த குதிரையைக் கண்டான். அது சாதாரண குதிரை அல்ல. அது பேசக்கூடிய மாய குதிரை. அந்த குதிரையை அன்போடு பார்த்துக் கொண்ட சிறுவன் அதற்காக மருந்தும் உணவும் தேடி வந்தான். குதிரையின் மந்திர சக்தி மூலம் அது சிறுவனை ஒரு அதிசய பயணத்திற்கு அழைத்து சென்றது. அந்த பயணம் சாதாரணமில்லை. அது ஒரு கோபுர அரண்மனையை நோக்கிய பயணம். அங்கு ஒரு ராஜகுமாரி சாபத்தில் சிக்கிக் கொண்டிருந்தாள். வழி முழுக்க மாய குதிரை சிறுவனை வழிகாட்டியது. காட்டில் சிங்கம் வந்தாலும் மலை உச்சியில் பனிமழை பொழிந்தாலும் சிறுவன் தைரியமாக முன்னே சென்று கொண்டிருந்தான். அவனது நேர்மை, துணிச்சல் மற்றும் அன்பு அவனை வலிமையாக்கின. இறுதியில் அந்த சிறுவன் தனது நல்லுள்ளத்தால் சாபத்தை உடைத்தான். மாய குதிரையும் ராஜகுமாரியும் சந்தோஷமாக வாழத் துவங்கினர். சிறுவன் திரும்பியும் பார்க்கவில்லை. அவன் செய்ததை ஒரு கடமையென எண்ணினான். இந்தக் கதையிலிருந்து நாம் என்ன கற்கலாம் தெரியுமா? துணிச்சலும் நேர்மையும் இருந்தால் உலகமே மாயமாகவும் அருமையாகவும் மாறிவிடும்.